காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 309. பிறவித் தண்டனை. ஒரு விதத்தில் பார்த்தால் இயற்கை மரணத்துக்கு அப்புறம் புனர்ஜன்மா ஏற்பட்டு மறு உடம்பு வருவதும் கூட அடி வாங்குவதற்குத்தான். சாத்வீக தண்டனை அதிகமாகிவிட்ட இக்கால சட்டமுறை அமலுக்கு வருவதற்கு முன்பெல்லாம் குற்றவாளிகளுக்கு இத்தனை கசையடி என்று தண்டனை விதிப்பார்கள். கட்டி வைத்து அடிப்பார்கள். பெரிய குற்றங்களுக்கு தரும் அத்தனை கசையடியையும் குற்றவாளியால் ஒரே சமயத்திலே தாங்கிக் கொள்ள முடியாது. நடுவிலே மூர்ச்சை போட்டுவிடும் அல்லது உயிரே போய்விடும். இப்படி ஆவதற்கு விடக்கூடாது. ஒவ்வொரு கசையடியையும் அவன் அனுபவித்து கஷ்டப்பட வேண்டும். அப்போதுதான் தண்டனை பெற்றதாகும் என்ற அபிப்பிராயம் அப்போது நியாய பரிபாலனமாக நினைக்கப்பட்டது. அதனால் என்ன பண்ணுவார்கள் என்றால், பக்கத்தில் ஒரு வைத்தியரை வைத்துக்கொண்டே அடிக்க ஆரம்பிப்பார்கள். அவர் குற்றவாளியை அவ்வப்போது பரீட்சித்து கொண்டே இருப்பார். ஏதோ ஒரு கட்டத்தில் அதற்கு மேல் ஸ்மரணையோடு வலியை அனுபவிக்க முடியாதென்றோ பிராணன் போய்விடுமென்றோ அவருக்கு தெரிந்தால் உடனே இதோடு இன்றைக்கு போதும், நாளைக்கு அப்புறமும் மீந்தால் அதன் பின் வரும் நாட்களில் பாக்கி அடி கொடுக்கலாம் என்று சொல்லுவார். அப்படியே நிறுத்தி விடுவார்கள். அப்புறம் குற்றவாளிக்கு ஆகாரம் போடுவார்கள். நல்ல ஆகாரமாகவே போடுவார்கள். அப்போதுதானே அடி வாங்க சக்தி இருக்கும். அப்புறம் நன்றாக தூங்கவும் பண்ணுவார்கள். இந்த உபச்சாரமெல்லாம் மறுபடி தண்டனை தருவதற்காகவேதான். மறுநாள் மறுபடி பூஜை ஆரம்பித்து விடுவார்கள். அந்த மாதிரிதான் நாம் பண்ணின பாபங்களை அனுபவிக்க உடம்பை கொடுத்து கஷ்டங்கள் என்கிற கசையடிகளை பகவான் கொடுக்கிறார். இந்த உடம்பு அதற்கு மேலே தாங்காது என்று அவர் நினைக்கிற கட்டத்தில் சாவை அனுப்பி வைக்கிறார். அப்போதைக்கு தூங்க பண்ணிவிடுகிறார். கொஞ்ச நாளி அவரிடம் லயிப்பு. அப்புறம் அதே உயிரை பிறப்பிக்கிறார். குழந்தையாய் பிறந்து பால்ய தசை முடிகிற வரை அதற்கு கஷ்டம் அதிகம் தெரிவதில்லை. வியாதி வெக்கை அதை பிடுங்கி எடுத்தாலும் அப்பா அம்மா அடித்தாலும் அப்போதைக்கு ஏதோ விராச்சு விராச்சு என்று கத்தி தீர்க்கிறதே தவிர துக்க சுமை என்று ஒன்றை தோளிலே போட்டுக்கொண்டு நீடித்து துன்பப்பட்டு கொண்டிருப்பதில்லை. வயசு வந்த பின் நாம் படுகிற கஷ்டத்தில் கால்வாசிதான் நாம் நடைமுறையில் பிரத்யட்சமாக அனுபவிப்பதாக இருக்கும். பாக்கி முக்கால்வாசி அந்த கஷ்டத்தையே பற்றி நினைத்து நாம் தோளில் தோய்த்து போட்டுக்கொள்வதுதான். கால்வாசி என்றால் துக்கம் கொண்டாடுவது முக்கால்வாசி. ஏற்பட்டுவிட்ட துக்கத்தை நினைத்து பார்ப்பது. இது போதாதென்று அதிலிருந்து இன்னும் என்னென்ன உண்டாகுமோ என்று இனிமேல் ஏற்படக்கூடிய துக்கங்களை கற்பித்து கொண்டே இருப்பது ஆகியவற்றின் பாரம் நமக்கு ஜாஸ்தி. குழந்தைக்கு இந்த மனச்சுமை இல்லை. எதையும் ஆழ போட்டுக்கொண்டு நாம் உழப்பிக்கொள்கிற மாதிரி இல்லாமல் அது க்ஷணத்தில் மறந்துவிட்டு லேசாகிவிடும். நம் மாதிரி அதற்கு வாழ்க்கை பிரச்சனைகளும் இல்லை. பொதுவாக குழந்தை பிராயமானது விளையாட்டு, சீராட்டல் என்று சந்தோஷமாகவே போகிறது. குற்றவாளிக்கு ஆகாரம் போட்டு போஷிப்பு பண்ணி மறுபடி தண்டனை வாங்குவதற்கு திராணி உண்டாக்கிய மாதிரி நமக்கு பால்யத்தை வைத்திருக்கிறார் பகவான். அப்புறம் மறுபடி கஷ்ட கசையடி ஆரம்பித்து விடுகிறது.